வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இன்றைக்கி எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் நிற்கிறோம். யாழ்ப்பாணத்துக்கு வந்து என்ன சொல்லுவாங்க தெரியும், அவங்களுக்கு தை பிறந்தா வழி பிறக்க வேண்டாம் மாதிரிக்கு இப்போ யாழ்ப்பாண மக்களுக்கு வந்து ஒரு வழியை வந்து இவங்க காட்டியிருக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். அது வந்து உண்மையிலேயே வழி காட்டியிருக்கிறாங்களான்றதை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணும்னு இந்த வீடியோ வந்து முழுமையாக பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். நாங்கள் புதிதாக அறிமுகப்படுத்தி இருக்கிற கம்பெனி ட்ரீம் டெஸ்டினேஷன் என்ற நிறுவனத்தில் நிற்கிறோம். இந்த நிறுவனத்தில் வந்து நாங்கள் என்னென்ன சேவைகளை பெற்றுக்கொள்ளலாம்ன்றதை வந்து எங்களுக்கு பக்கத்தில் நிற்கிற மிஸ்கிட்ட வந்து நான் தெரிஞ்சு கொள்ளலாம். வணக்கம் மிஸ்.
வணக்கம் ரஜித்.
வணக்கம்.
இந்த ட்ரீம் டெஸ்டினேஷன் வந்து இது முதலாவதாக யாழ்ப்பாணத்தில் முதல் முதலாக ஓப்பன் பண்ண பண்ணுற எங்களோட நிறுவனம் இது. எங்களோட கிளைகள் வந்து நிறைய இருக்குது. துபாயில் இருக்குது, ஆஸ்திரேலியாவில் இருக்குது, யூகேல இருக்குது. ஸோ இது வந்து யாழ் மக்களோட கல்வி கல்விக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு இடம் இது. ஸோ அதை முன்னிட்டு தான் நாங்கள் இந்த நிறுவனத்தை இங்கே முதல் முதல்ல ஆரம்பிச்சிருக்கிறோம்.
முக்கியமாக தமிழ் மக்கள், ஏன்னா யாழ்ப்பாணத்துக்கு நீங்கள் வந்திருக்கிறீங்க, என்ன கொண்டு வந்திருக்கிறீங்க? அவங்க மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம்னா உங்களோட கம்பெனிலேருந்து நான் நிறுவனத்துலேருந்து எதை சொல்லலாம்?
வரப்பிரசாதம் சொன்னால் நாங்கள் மோஸ்ட்லி வந்து ஸ்டூடெண்ட்ஸ் செய்கிறோம், ஸ்டூடெண்ட் கன்சல்டன்சி செய்கிறோம். அது இல்லாமல் விசிட் வீசாஸ் நிறைய செய்கிறோம். நீங்கள் உங்களோட பிஸ்னஸை வந்து ஃபாரின் கண்ட்ரீஸில் போயிட்டு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான நிறைய விஷயங்கள் வந்து எங்கள்கிட்ட இருக்குது. பிஸ்னஸ் மென் யாராவது இருந்தாலும் நீங்கள் வந்து எங்களை கண்டாக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமானது வந்து ஸ்டூடெண்ட் கன்சல்டன்சி தான் எங்களோட கன்சல்டன்சி ப்ளஸ் அதோடு சேர்த்து வீசாவும் வரும். அதுதான் எங்களோட மிக முக்கியமான. நாங்கள் நிறைய நாடுகள் செய்கிறோம். முக்கியமாக U K, Australia, Canada, Schengen countries கொஞ்சம் நிறைய செய்கிறோம் நாங்கள். ஸோ இப்படி தான் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் கதைக்கணுமா இருந்தால் நீங்கள் கேட்கலாம்.
ரைட். ஒரு ஸ்டூடெண்ட் விசா செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் விசா மட்டும்தான் செய்யலாம். ஆனால் இங்கே வந்து அவங்க அதுக்கான பயண ஏற்பாடுகளை நீங்கள் செஞ்சு தருவேன்னு சொல்லியிருந்த நீங்கள்.
பயண ஏற்பாடுகளையும் நாங்கள் செஞ்சு தரோம். இ விசா ப்ராசஸும் நாங்கள் செஞ்சு தருவோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வெளிநாட்டுக்கு போய் உங்களோட வணிகத்தை தொடர்ந்து செய்யணும்னு சொல்லி நினச்சிங்களா இருந்தால் அது சம்மந்தமான விஷயங்களும் நாங்கள் உங்களுக்கு செய்வோம்.
அதோட என்ன ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, அது எனக்கு நல்லா பிடிச்சிருந்தது. இப்போ நீங்கள் வந்து ஒரு கம்பெனியாவோ இல்லாட்டி ஒரு நீங்கள் ஒரு ஃபேமிலியாவோ ஒரு டூர் ஒரு ஒரு சின்ன ஒவ்வொரு ஒரு நாடுகளுக்கு வந்து டூர் போக போகிறேன்னு சொன்னால் கூட அந்த டூரை இப்போ நீங்கள் ஒரு அஞ்சு நாளுக்கு நாங்களுக்கு ஒரு மலேசியா, சிங்கப்பூர், அதே மாதிரி வந்து இந்தியா, அப்படி எந்த நாடுகளுக்கு நீங்கள் ஒரு டூர் ஒன்று போக போகிறீங்கன்னு, ஒரு சுற்றுலா போக போகிறீங்கன்னு சொன்னால் அந்த ஒரு அஞ்சு நாள் பேக்கேஜுக்கான
ஏர் டிக்கெட்ஸ் ஏர் டிக்கெட்ஸும் நாங்கள் செஞ்சு தருவோம். விசா மட்டும் இல்லாமல் உங்களுக்கான ஏர் டிக்கெட்ஸும் நாங்கள் செஞ்சு தருவோம்.
அந்த சேவையிலையும் வந்து இவங்க செய்கிறாங்க. அதோடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்டூடெண்ட் விசா. என்ன ஸ்டூடெண்ட் விசாண்டா அது மக்கள் வந்து யார் வந்து உங்களோட வந்து அது தொடர்பை ஏற்படுத்தி பேசக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த ஸ்டூடெண்ட் விசாவுக்கு வந்து தகுதியானவர்கள்னா நீங்கள் யாரை சொல்கிறீங்க?
ஸ்டூடெண்ட் வீசாக்கு தகுதியானவர்கள்னு சொல்லி சொன்னால் வெறும் ஓ லெவல் ரிசால்ட்ஸோட இங்கிலீஷில் கிரெடிட் பாஸ் ஒன்னோட இருக்கிறாங்களே காணும் யூகேக்கு அப்ளை பண்ண. அப்படியான ஆக்கள்லேருந்து அப்படியான ஆக்களோட ப்ரொஃபைல்லேருந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் அவங்களோட ஓ லெவல், ஏ லெவல் செய்கிறவங்க, பேச்சுலர்ஸ் செஞ்சவங்க மாஸ்டர்ஸ்க்கு போகலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. பேசிக் ஓ லெவல் ரிசல்ட் ஒன்றில் மேத்ஸ் பாஸ் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷில் கிரெடிட் பாஸ் ஒன்று மட்டும் இருந்தால் காணும்.
இப்போ இந்த IELTS வந்து நாங்கள் பாஸ் பண்ணி நாங்கள் வெளிநாட்டுக்கு போகலாம்னு சொல்லி ஒன்று இருக்குல்ல, அதை பற்றி என்ன சொல்கிறீங்க?
IELTS நீங்கள் கனடா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போகிறதா இருந்தால் I E L T S six point five band score கட்டாயம் உங்களுக்கு இருக்கணும். அது இல்லாமல் உங்களுக்கு போக முடியாது. ஆனால் யூகேக்கு மட்டும் ஒரு சந்தர்ப்பம் இருக்குது எங்களுக்கு. IELTS இல்லாமல் போகலாம். அவங்களுக்கு இங்கிலீஷில் கிரெடிட் பாஸ் ஒன்று இருக்குமா இருந்தால்.
இருக்கிறது
அது மட்டும் இல்லாமல் உங்களோட ட்ராவல் பேக்கேஜை நாங்கள் செஞ்சு தருவோம். A part of the student கன்சல்டன்சியை தவிர உங்களோட ட்ராவல் பேக்கேஜ் முழுசாகவும் நாங்கள் செஞ்சு தருவோம். ஹோட்டல் பேக்கேஜ், உங்களோட ஸ்டே, உங்களோட டிக்கெட், உங்களோட வீசா, அது எல்லாமே நீங்கள் போய் இங்கே திரும்பி வர வரைக்குமான பேக்கேஜை நாங்கள் ஃபுல்லாக உங்களுக்கு செஞ்சு தருவோம்.
முக்கிய நாங்கள் ஒரு இது இப்படியான ஒரு ட்ராவல் பேக்கேஜ் ஒன்று செய்யணும்னு சொன்னால் கொழும்புக்கு தான் போவோம், பெரியான செலவு இருக்குது. அதோட வந்து மொழி பிரச்சனைன்றது வந்து நாங்கள் வந்து எங்களுடைய மாவட்டத்தை தாண்டி வெளியில் போனாலே மொழி பிரச்சனை இருக்குது, முக்கியம் நீங்களும் தெரிஞ்சிருக்கணும்.
ஆ
அப்போ இந்த கம்பெனி வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிறதால முழுமையாகவே வந்து எங்களுடைய தமிழ் மொழியிலேயே வந்து நாங்கள் எங்களுடைய தகவல்களையும் மற்றது வந்து நாங்கள் வந்து ஏமாறுற சந்தர்ப்பம் வந்து குறையும்னு நான் நினைக்கிறேன். என்ன இப்போ எங்கள் இடத்துலேயே பாருங்கள், ஒரு கம்பெனியாக வந்து போட்டிருக்காண்டேங்க, நாங்கள் என்ன வேணாலும் எங்களோட வந்து நேரடியாக கதைச்சு கொள்ளலாம்.
ஓ உண்மையா?
அப்படியான சந்தர்ப்பங்கள் இருக்கிறபடியால் ஒரு மக்களுக்கு வந்து ஒரு சிறந்த ஒரு சேவையை இந்த நிறுவனம் வழங்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். என்ன
யா, கட்டாயம் ரஜித்.
இப்போ இந்த கம்பெனி வந்து இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தி ஏழாம் தேதி முதலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு திறக்கப்பட்டிருக்கு. நான் வந்து திறந்திருக்கிறீங்க. இப்போ வந்து வார முதல் கஸ்டமர்ஸ் அவைகளுக்கு வந்து ஏதாச்சும் நீங்கள் சலுகைகள் அடிப்படையில் ஏதாச்சும் செய்கிறீங்களா?
ஆமாம், நாங்கள் இந்த இருபத்தேழு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் இந்த பிரான்ச்சை ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். ஒரு ஃபெசிலிட்டின்ற ரீதியில் முதல் வார இருபது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நாங்கள் ஏர் டிக்கெட் ஃப்ரீயாக தர்றதா இருக்கிறோம்.
ஆ, அது எந்த நாடுன்னு இல்லை, ஜூன்.
கே கனடா எல்லாமே எல்லாமே முதல் வார இருபது பேருக்கு மட்டும்தான் அந்த ஃபெசிலிட்டி இருக்குது.
ஆ ரைட். பார்த்தீங்களா, ஒரு நல்ல ஒரு ச சிறந்த ஒரு சலுகை ஒன்றை வழங்குறாங்க. முதல் வார இருபது மாணவர்களுக்கு வந்து விமான பயணச்சீட்டு வந்து இலவசமாக வழங்குறாங்க. முக்கியமாக வந்து நீங்கள் யாழ்ப்பாணத்துலான் இருக்குது, முழுக்கிழமை வந்து எங்களுடைய ஸ்டாஃப் எல்லாருமே வந்து தமிழ் தான். நீங்கள் இங்கே வந்து ஒரு தரம் வந்து இவங்களை வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். அதோட உங்களை வந்து நாங்கள் தொடர்பு கொள்கிறோன்னு சொன்னால் எப்படியான முறையில் வந்து தொடர்பு கொள்ளலாம்?
எங்களோட இமெயில் அட்ரஸ்க்கு நீங்கள் கண்டாக்ட் பண்ணலாம். அது இல்லாமல் எங்களோட ஃபோன் நம்பர்ஸ் இருக்குது, எங்களோட ஃபோன் நம்பர்ஸ்க்கு நீங்கள் கண்டாக்ட் பண்ணலாம்.
நீங்கள் நேரடியாக வந்து யாழ்ப்பாண நகரத்திலேயே வந்து அமைஞ்சிருக்குது இந்த நிறுவனம்.
நேரடியாக வந்து
ட்ரீம் டெஸ்டினேஷன் இந்த கம்பெனியில் வந்து மாணவர்கள், இந்த ஸ்டூடெண்ட் விசா பெறுற மாணவர்களுக்காக தான் வந்து அதிக முக்கியத்துவம் இங்கே கொடுக்குறாங்க. அதனால் வந்து இப்போ ஒரு ஸ்டூடெண்ட் விசா வந்து நாங்கள் வந்து அப்ளை பண்ணணும்னு சொன்னால் உங்கள் என்னென்ன ஆவணங்கள் இருந்தால் நாங்கள் வந்து ஒரு ஸ்டூடெண்ட் விசாவுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அதை நீங்கள் என்னென்ன ஆவணங்கள்னு மக்களுக்கு கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள்.
முதலாவது வந்து உங்களோட சுய விபரக்கோவை, அதாவது அப்டேட்டட் சிவி ஒன்று எங்களுக்கு வேணும். புதுசாக உங்களோட நீங்கள் உங்களோட கல்வி தகமைகள், மற்றது உங்களோட தொழில் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் போட்ட ஒரு சுய விபரக்கோவை அப்டேட்டட் சிவி ஒன்று எங்களுக்கு வேணும். அடுத்தது வந்து உங்களோட பாஸ்போர்ட் கட்டாயம் முக்கியம், அது எல்லாருக்கும் தெரியும். பாஸ்போர்ட் ஒன்று இல்லாமல் போக இயலாது. அடுத்தது உங்களோட ரெக்கமெண்டேஷன் லெட்டர்ஸ் ரெண்டு வேணும். அதோட உங்களோட பயோடேட்டா, உங்களோட பர்த் சர்டிஃபிகேட் தேவைப்படும், உங்களோட எஸ்ஓபி, நீங்கள் எழுதின எஸ்ஓபி, அது இல்லாமல் உங்களோட எல்லா டிகிரி, நீங்கள் செஞ்ச டிகிரிக்கான டிரான்ஸ்கிரிப்ட்ஸ் எல்லாமே எங்களுக்கு ஒரு பிடிஎஃப் ஃபார்மேட்டில் நீங்கள் அனுப்பிவிடணும். இதுகள் தான் மெயினானது.
விசாவுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணுமெண்டா எங்கே போவீங்க? யாழ்ப்பாணம் தாண்டி நீங்கள் எப்படியுமே வந்து தலைநகரத்துக்கு தான் போகணும். ஏன்னா கொழும்புக்கு போகணும். முக்கியமாக பயண செலவுகள் இருக்குது. அதோட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொழி பிரச்சனைன்றது கண்டிப்பாக ஒன்று இருக்கும். அந்த பிரச்சனைகள் எதுவுமே இல்லாமல் தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில், அது வந்து வைத்தியசாலை வீதியில் வந்து இந்த ட்ரீம் டெஸ்டினேஷன் என்ற கம்பெனியை வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. முக்கியமாக அதுக்கு மேலதிகமான தகவல் உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் இவங்களுடைய மெயில் அட்ரஸ் நான் தாரேன். அதோட வந்து இவங்களை வந்து நேரடியாக வந்து சந்திக்கணும்னு சொன்னால்
நாங்கள் திங்கள்லேருந்து வெள்ளி மட்டும் அஞ்சு நாளும் வேலை செய்வோம். காலையில் எட்டரை மணிலேருந்து அஞ்சு மணியை மட்டும் திறந்திருக்கும் ஆஃபீஸ்.
திறந்திருக்கும். ஓகே. அப்போ அதனால் அடுத்ததாக வந்து யாழ்ப்பாண மக்களுக்கு வந்து இருபது மாணவர்களுக்கு வந்து இலவச விமான பயணச்சீட்டும், நீங்கள் எந்த கண்ட்ரிக்கு போகிறதுக்கான மாணவர் விசாவுக்கு வாரவைகளுக்கு வந்து இருபது விமான பயணச்சீட்டும் வந்து இலவசமாக கொடுக்குறாங்க. மறக்காமல் இந்த காணொலி வந்து உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த பார்க்குற நீங்கள் மற்றவர்களுக்கும் பயந்து விடுங்க. பயந்து விட்டீங்கன்னு சொன்னால் அவர்களுக்கு வந்து இது ஒரு ஒரு பிரயோசனமாக இருக்கும். முழுமையாக வந்து நீங்கள் இங்கே வந்து தமிழ்லேயே வந்து இந்த தகவல்கள் எல்லாத்தையுமே கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். அதோட வந்து நம்பிக்கையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் எங்கண்ட இடத்துலயே கம்பெனி இருக்குது பாருங்கள். நாங்கள் அப்புறம் என்ன இடத்துக்கு போயிட்டு அங்கே நாங்கள் போய் கதைக்க முடியாமல்னு திண்டாடுறதை விட எங்கண்ட இடத்துலையே யாழ்ப்பாணத்திலேயே இந்த கம்பெனியை திறந்துருக்கிறாங்க. கல்விக்கு வந்து இவங்க முக்கியத்துவம் கொடுக்குறதால வந்து ஒரு தரம் வந்து இந்த கம்பெனியை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய விஷயங்களை உங்களுக்கு சொல்லியிருந்தாங்க. நன்றி மிஸ்.
நன்றி ரஜித், நன்றி.
நன்னாளிலே ட்ரீம் டெஸ்டினேஷன் தனது சேவையை யாழ்ப்பாணத்துக்கு வழங்குவதற்காக இங்கே அதன் பல அலுவலர்கள் இங்கே வந்துள்ளார்கள். அந்த நிறுவனத்தின் தலைவர் மற்றும் இந்த நிறுவனத்தில் ஏனைய கிளை நிறுவன தலைவர்கள் அனைவர் அனைவருக்கும் மற்றும் இங்கே வருகை தந்துள்ள என் சக விரிவுரையாளர் மற்றும் இந்த நிறுவனத்தின் மீது அன்பு கொண்டு வந்துள்ள இந்த நிறுவனத்தோடு தொடர்பு பட்ட அனைவரையும் இந்நேரத்தில் எனது வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த ட்ரீம் டெஸ்டினேஷன் அவர்களின் முக்கியம் பிரதானமான செயற்பாடு அதாவது கரியர் கைடன்ஸில் இருந்து ஸ்டூடெண்ட் அட்மிஷன்ஸ், இதை விட இந்த டிக்கெட்டிங் சர்வீஸ் அண்டு பல்வேறுபட்ட சேவைகளை வழங்குறீங்கன்னா ஜஃப்னாவுக்கும் இந்த அப்ரோட்டுக்கு போகிறதுக்கும் மிகவும் நெருக்கமான தொடர்பு இருக்குது. ஒவ்வொரு ஒவ்வொருத்தட்ட அடிமனதிலையும் ஏதோ ஒரு விதத்தில் அப்ரோட்டுக்கு போகணுமன்றது இருக்குது. நான் இலங்கையிலேயே நான் நினைக்கிறேன் ஜஃப்னாவில் தான் அது கூட இருக்கும். ஏனென்றா எங்கள் எல்லாருக்குமே எல்லாருக்குமே அப்ரோட்லாம் ஆட்கள் இருப்பீங்க. ஸோ நாங்கள் எப்போ அப்ரோட்டுக்கு போவோம்ன்ற கற்பனையில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கோம். அதில் முக்கியமாக ஜஃப்னா எஜுகேஷனுக்காக அதிக அளவு ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய எபிலிட்டி உள்ள ஆட்கள் ஜஃப்னாவில் தான் கூட இருக்கிறீங்கன்னா. அதாவது இந்த ஒவ்வொரு ஜஃப்னாவில் இருக்கிற ஒவ்வொரு யாழ் மண்ணை சேர்ந்தவர்கள்ன்ற கொள்கையும் கல்வியில் நாங்கள் முன்னுக்கு வரணும். அதுக்கும் எந்த வழியிலையும் அது முக்கியமாக ஒரு ஃபாரினுக்கு போய் படிக்கிறதுல கூடுதலான விருப்பம் கொண்டவர்கள் ஜஃப்னா பீப்புள். அப்போ ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு தரம் தாங்கள் ஒவ்வொரு கோர்ஸையும் முடிச்சுட்டு எங்கே ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்ன்றதை இப்போ இலங்கை ஃபுல்லாக பார்த்து கொண்டு இருக்குது. தனியாக ஜஃப்னா இல்லை. இப்போ முந்தி ஜஃப்னா தனியத்தான் ஃபாரினுக்கு போகிறதுல இன்ட்ரெஸ்டாக இருந்தது. ஆனால் இப்போ இலங்கை ஃபுல்லாக பார்த்து கொண்டிருக்குது. ஜஃப்னாவில் இது ஒரு பெரிய ஸோ அந்த வகையில் இது எங்களுக்கு சக்ஸஸாக எல்லோருக்கும் அமைஞ்சு எங்கண்ட சொசைட்டிக்கு இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கிறது மாத்திரமில்லை, ஒரு நல்ல கைடன்ஸாயும் இருக்கும் என்று நம்பிக்கொண்டு உண்மையில எங்களுக்கு இந்த எங்களோட பிரார்த்தனை நிகழ்வுகள் இன்னும் இருக்குது. அதை நாங்கள் முடிச்சு கொண்டு நாங்கள் பேருந்து கதைப்போம். Thank you, thank you.
அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உண்மையிலேயே இன்றைய ஒரு ஆரம்பம் ஒரு மனதுக்கு ரம்மியமான ஒரு சூழலில் பிள்ளையார் சுழி போட்டு ஆரம்பிக்கப்பட்டது. இதுவே ஒரு நல்ல தொடக்கம் என நினைக்கிறேன். நிச்சயமாக வினா விநாயக பெருமானினுடைய அருள் என்றும் இந்த நிறுவனத்துக்கு இருக்க வேண்டும், இருக்கும் என பிரார்த்தித்து கொண்டு, உண்மையில் எமது நாட்டில் யாழ்ப்பாணம், முக்கியமாக யாழ்ப்பாணம் ஆக கூடுதலான புலம்பெயர் புலம்பெயர்ந்து செல்லும் ஒரு மாவட்டமாக இருக்கிறது. அது கடந்த காலத்தில் எங்களோட நாட்டில் இருந்த சூழ்நிலைகளும் காரணமாக இருந்திருக்கலாம். எது எவ்வாறோ இன்று உலகில் எல்லா பகுதியிலும் புலம்பெயர்ந்திருக்கும் ஒரு சமூகமாக இன்றைக்கு ஆக கூடுதலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் தான். அதுக்கு பிறகு தான் நீங்கள் எந்த நாட்டுக்காரரை எடுத்தாலும். ஆனால் எங்களோட யாழ்ப்பாணத்து மக்களை பொறுத்தவரையில் எல்லா நாட்டிலும் இருக்கிறார்கள். அப்போ அதனாலேயோ என்னவோ தெரியல, இந்த யாழ்ப்பாண சமூகத்தினுடைய சிறார்கள் மத்தியில் எல்லாருக்கும் வெளியில் போகணும் என்பது ஒரு கனவாக இருக்கிறது. வெளியில் போய் உழைக்கணும் என்றது. அப்போ அந்த கனவையே பெயராக கொண்ட ஒரு நிறுவனம் ட்ரீம் டெஸ்டினேஷன். ஒரு நல்ல பேர் இந்த பேர். அதாவது வந்து எங்களோட உணர்வுகளை அப்படியே இந்த பேர் பிரதிபலிக்குது. எனவே இது இன்னொரு விதத்திலேயே எங்களுக்கு எங்களோட மனதுக்கு ஒரு சினோய் சிநேகபூர்வமான ஒரு நிறுவனம் என்ற மாதிரி இருக்குது. இன்றைக்கு தான் நான் இங்கே வாரேன், நான் அந்த ட்ரீம் டெஸ்டினேஷன்ன்றது எங்களுடைய கனவை பிரதிபலிக்குது. எனவே இந்த நிறுவனம் இந்த மண்ணிலே ஒரு சரியான இடத்துல சரியான டைமில் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. அவர்கள் தமது சேவையை இங்கே வழங்கி இந்த மக்களும் இந்த நிறுவனத்தால் பயன்பெற வேண்டும், இங்கே உள்ள மாணவர்கள் பயன்பெற வேண்டும், அதே நேரம் இந்த சமூகத்தால் இந்த நிறுவனமும் பயன்பெற வேண்டும். இரண்டு பக்கமுமே நன்மைகள் விளைய வேண்டும் என வாழ்த்தி இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.